தூத்துக்குடி மாநகராட்சியில் சாதாரண கூட்டம் தூத்துக்குடி மாநகராட்சி கூட்ட அரங்கில் வைத்து நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான SP Shanmuganathan அறிவுறுத்தலின்படி கலந்து கொண்டு பேசிய எதிர்க்கட்சி கொறடாவும் 51வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினருமான மந்திரமூர்த்தி பேசுகையில், தூத்துக்குடி மாநகர மக்கள் இன்னும் கடந்த ஆண்டு பெய்த கனமழையில் பொருள் சேதம், உயிர் சேதம் ஏற்பட்டு மீண்டு வராத சூழ்நிலையில் இன்று நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் ஒப்புதலுக்கு வைக்கப்பட்ட ஆறாவது தீர்மானமான தொழில் உரிம கட்டணத்தை உயர்த்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும், தூத்துக்குடி மாநகர பகுதியில் பியூட்டி பார்லர் என்ற பெயரில் அனுமதியின்றி ஸ்பா செயல்படுவதால் அங்கு சட்டவிரோத செயல்கள் அதிகமாக நடைபெறுவதால் அதனை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தூத்துக்குடி மாநகராட்சி 51வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் ஆண்டுதோறும் மழையினால் அப்பகுதி மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கு நிரந்தர தீர்வாக அந்த பகுதியில் வடிகால் வசதி அமைத்து வரும் காலங்களில் அப்பகுதியில் மழைநீர் தேங்காத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதிமுக சார்பில் கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்